Welcome to Cosister Trendy Life channel. இன்னைக்கு சின்னதாக ஒரு கலாட்டா வீடியோ தான், வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே. இங்கே பாருங்கள், சண்டேனாலே சண்டை தான். சூப்புக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பு நிறையா வேணுமா அவங்களுக்கு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கிரில் சிக்கன் பண்ண போகிறோம். அது சம்மந்தமானது அடுத்து உங்களுக்கு பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிரில் சிக்கன் பண்ண வேண்டியதான இதுக்கான எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு. சிக்கனும் வாங்கிட்டு வந்தாச்சு.
நான் தான் திறந்து காட்டுவேன். டன் ட டன் ட டைங் டன் ட டைங்.
கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கண்டுக்கிறாங்க. அது என்னமோ நுரையீரல் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. கேட்டால் அப்படி தான் வைக்கணுமா.
நம்ம சிக்கனை வந்து இப்போ வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம்.
மேக்னெட் போட்டு வச்சுருக்காங்களாம். சிக்கன் இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோன்னா,
தயிர் ஊற்ற போகிறேன்.
கம்பெனி பேரை சொல்லு, அப்போ தான் நாளை பின்ன நம்மளுக்கு காசு கிடைக்கும்.
அப்படிலாம் சொன்னாலும் தரமாட்டாங்க, உங்கள் மேலே காப்பி ரேட் போட்டு விட்ருவாங்க.
காப்பி போடுறாங்களோ டீயை போடுறாங்களோ.
தயிர் ஊற்றியாச்சு. இப்போ அது கூட சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். அப்புறம் இது என்னது, மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப நான் ஒரு 2 ஸ்பூன் பக்கம் போடுறேன்.
அது போக நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வேணுகாவுக்கு வாங்கி கொடுத்த மீன் நல்லாயிருக்கு, பார்த்துக்க.
அப்புறம் மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இது என்னது, காஷ்மீரி சில்லி பவுடர்.
இதுக்காக நான் காஷ்மீர் வரைக்கும் போக வேண்டியது மக்களே, பாருங்கள்.
இந்த மாதிரி ஏதாவது மொக்க போடுவார், கண்டுக்காதீங்க. இது வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் பெப்பர் தூள். இவ்வளோ தான் இருக்குது, இருக்கிறத போட்டு விடுவோம்.
இதுவே கம்மியா?
அப்புறம் மஞ்சள் தூள்.
நீங்கள் மதியமாக மஞ்சள் தூள் ஆல்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வந்து அதில் இருக்கிறதெல்லாம் சரியாகும்.
கொஞ்சமாக இத்தாலியன் சீசனிங் போடுறேன்.
அப்புறம் கோல்டு வின்னர். கோல்டு வின்னர் கம்பெனிக்காரர் பார்த்துங்க.
கடலெண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து இதில் கடலெண்ணெய் போட்டால் அந்த கடலெண்ணெய் ஸ்மெல் வந்து அவ்வளோவா சூட் ஆக மாட்டேங்குது. ஸோ கோல்டு வின்னர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அதில். அப்புறம் எலுமிச்சம்பழம்.
அதாவது அந்த ஒய்ஃபு கை மணம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக அவங்க கையிலே வச்சு புளியிறாங்க.
கை மணம் இல்லை, கை பக்குவம்.
நீங்கள் ஒன்றும் தப்பு. ஓ சாரி, கை பக்குவம். அது கொஞ்சம் ஆடாகணுன்றக்காக கையிலேயே வச்சு புளியிறாங்க.
சின்ன எலுமிச்சம்பழன்றனால நான் ஒரு 1.5 எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேன். நம்ம மெயினாக ஒரு ஐட்டத்தை போடவே மறந்துட்டோம்.
இல்லை பெருசாக இருந்தாலுமே இப்போ அவ்வளோதான் வாங்க முடியும். ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழம் 15 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஐட்டம் போட மறந்துட்டோம்.
எதுவும் மறந்துட்டாங்களாம், எடுத்துகிட்டு வரட்டும். அந்த ஐட்டம் இதுதான் உப்பு.
உப்பு
தேவையான அளவு போட்டுக்குங்க.
கொஞ்சம் பாஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இதில்
இனி சிக்கனில் அதில் போட வேண்டியதான். ஒரு 1 ஹவராச்சும் ஊற வைக்கணும். வந்துட்டாங்க. சிக்கன் கேட்டு வந்துட்டாங்க இப்போயே. இவங்க வேகவே விட மாட்டாங்க மக்களே. பாதி வேக்காலே எடுத்துருந்தாலும் தின்றுவாங்க.
இப்போ சிக்கன் நல்லா மசாலாவில் ஃபேஷியல் பண்ணியிருக்கு. இதை 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் ஒரு 12:30 வரைக்கும் ஊற வைக்கிறேன்.
ஓகே, இருக்கிற மசாலையும் அதில் போட்டு விடு. இது என்னமோ சிக்கனில் மசாலா தடவுன மாதிரி தெரில, மசாலாவுக்குள்ளே சிக்கன் குளித்த மாதிரியில் இருக்குது.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு கரகத்தை தூக்குங்கடான்ற மாதிரி தூக்குவோம்.
ஓகே மக்களே, ரெடி ஆயிடுச்சு. 1 ஹவர் கழிச்சு நம்ம மீட் பண்ணுவோம்.
இப்போ வந்து அவனை வந்து சிக்கன் வந்து 1 மணி நேரம் மேக்னெட் ஆயிடுச்சு. 200 டிகிரி வச்சுட்டு டெம்பரேச்சர் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கேன். ஆகட்டும். இப்போ நல்லா ஊறின சிக்கனை வந்து அந்த இதில் வந்து சொருகி வைப்போம்.
இந்த 2 கால்களையும் கட்டி வைங்கள் பாது.
இப்படி நீங்க பெரிய
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவன் இவன் ரெடி ஆகிட்டான். அதுக்குள்ளே சிக்கனை தூக்கி வைக்கிறோம்.
பெருமாள் ஒரு பிரசாதம் மாதிரி கொண்டு போய் வச்சுக்கிறாங்க.
எனக்கு பயமாக இருக்குது.
அதே செத்து போச்சுல, அதை பார்த்து எதுக்கு பயப்படுற?
இல்லை, கையில் சுடுமோன்னு பயமாக இருக்கு.
கீழே பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வைக்கணும். ஃபஸ்ட் டைம் மேலே கொஞ்சம் பதட்டப்படுறாங்க.
பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க.
ஒரு வழியாக அவன் இவனுக்குள்ளே சிக்கனை தூக்கி வச்சாச்சு. இன்னும் 1 hour கழித்து ரிசல்ட்டை பார்ப்போம்.
திரும்ப அதே 200 டிகிரிக்கு வச்சு ஒரு 25க்கு வைக்கவா? வச்சுட்டு பார்ப்போம். திரும்ப ஒரு தடவை ஆயில் க்ரீஸ் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், செமையாக ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நான் வெளியே எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ரோஸ்ட் ஆகிருக்குது சிக்கன், சூப்பராக வெந்திருக்குது. சிக்கனை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சாச்சு. இங்கே ஹோம்மேட் மைனஸ் வச்சுருக்கேன், இப்போ தான் பண்ணேன். உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் 2 மினிட்ஸ் போனால் காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். பாய்.